அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சந்திரன் ரணருண ரேகஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எதையுமே செய்து முடிப்பீங்க. அதே வேளையில் அடுத்தவருடைய செயலுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். சகோதரர்கள் தகப்பனாரின் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலங்களை நீங்கள் அடைவீங்க. அலுவலக விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் நீங்கள் சமாளிப்பீங்க. பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் காரிய அனுகூலங்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு பாடங்களை கவனமாக படிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் நடைபெற இருந்த நற்காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு நீங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருக பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான ஒரு வருமான பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் மூலம் பண வருமானம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களும் நட்பு பாராட்டும் விவகாரங்களுக்கு அதிக ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப காரியங்களால் உங்களுடைய வீடே விழா கோலம் போகணும். திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கும். தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. மகான்களுடைய தரிசனத்தால் உங்களுடைய மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதியும் நிலவும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படலாம். புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அஸ்தம் நட்சத்திரத்திற்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பதட்டத்தை தவிர்த்து நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்க வேணும். சில விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை யாவுமே சுப செலவுகளாக தான் மாறும் என்பதை நீங்கள் உணர்வீங்க. எனினும் பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய தன்னம்பிக்கை திறமைகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் கலைத்துறையில் அனைத்து வேலைகளுமே நல்ல முறையில் முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரலாம். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையும். பொருளாதார வசதிகள் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. புதிய வாகனங்களை வாங்குவீங்க. ஆக்கப்பூர்வமான முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இனிய ஒரு வாரம். மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும். வாய்க்கால் வருமானம் பெருக்கக்கூடியதாக விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடியதாக இருக்குது. அரசாங்கத்தால் உங்களுக்கு அனுகூலமான ஒரு மாற்றம் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்கள் குவிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை புத்திர பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு அரசு உதவியுடன் வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உயரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் நல்லதாக இருக்குது. வாரத்தின் முதல் பாதியில் உங்களுடைய வேலை அல்லது வியாபார சம்பந்தமான நல்ல செய்திகள் கிடைக்கும். திட்டமிட்ட வேலையை சரியான நேரத்தில் முடிப்பதால் உங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய திறமைகளை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய நிலைமையை நீங்கள் மேம்படுத்துவீங்க. நீதிமன்ற தொடர்பான விஷயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிரிகள் தொடர்பான கவலைகள் குறையும். இருப்பினுமே எப்பொழுதுமே அவர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். வாரத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு பணியிடத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்ல வேண்டும். இந்த நேரத்தில் பண பரிவர்த்தனைகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வீடு பழுதுபார்ப்பு அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு அதிக பணம் செலவழிக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு திட்டங்களிலுமே பணம் முதலீடுகள் செய்யும் போது நீங்கள் கவனமாக பரிசீலிக்க வேண்டும். சமுதாயத்தில் மரியாதை, பதவி மற்றும் கௌரவத்தை பராமரிக்க கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. காதல் துணையிடத்தில் மகிழ்ச்சியான நேரத்தை நீங்கள் செலவிட வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. தந்தையாரின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். எதிர்பார்த்த இடங்களில் உங்களுக்கு உதவி கிடைக்க தாமதமாகும். புது நண்பர்களால் உங்களுடைய தொழிலுக்கு தேவையான நன்மை உண்டாகலாம். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுடைய வியாபாரத்திற்கு தேவையான உதவிகளை பெற்றுத்தரும். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. தன்னை விட தாழ்ந்த ஒருவரிடம் கீழ்ப்பணிந்து நடக்க வேண்டும். உங்களுக்கு எதிரானவர்களின் பலம் கூடக்கூடியதாகவும் மன சஞ்சலங்கள் அதிகமாகி தூக்கம் கெட வாய்ப்பு இருக்கு. புதன் 7, 8ஆம் இடத்துல இருக்காரு. உத்தியோகம் பார்க்கும் இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழிலில் உங்களுக்கு சுணக்கமான நிலைகளை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்காரு. பிடிவாதமான போக்கை நீங்க கைவிட வேண்டும். உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் சிறு சிறு தகராறுகள் தோன்றலாம். ராகு 7ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தீயவர்களுடைய நட்பை நீங்கள் கைவிட வேணும். பணம் விரயம், வீண் அலைச்சல் உண்டாகலாம். கேது 1ஆம் இடத்துல இருக்காரு. அனாவசியமாக செலவு அதிகரிக்கக்கூடியதாகவும் பண தட்டுப்பாடு உண்டாகக்கூடியதாக ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக அமைதியற்ற ஒரு சூழ்நிலைகள் தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. எதிர்பாராத இடத்துல இருந்து தன வரவு உண்டு. புதிய திட்டங்களுக்கான முன்னேற்ற ஏற்பாடுகள் உத்திகளை மேற்கொள்ள வேண்டும். சிலர் வெளிநாட்டு சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் கட்டுக்குள் இருக்குது. ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கலாம். சிலர் சிகிச்சைக்காக நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்வாங்க. இந்த காலகட்டத்தில் சற்று பிரச்சனைகள் விலகி நல்ல ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
பெண்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடன் கவனமாக பேச வேண்டியதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.